என்னுடைய அதிசந்தானோ நீங்கள் உள்ள மனமை காண இப்ப சொன்னதே உண்ட தம்பி தசரத ராமர் முன்னே. ஆ, ஆ, உள்ளே உள்ளே.
சொன்னது உண்ட தம்பி தசரத ராமர் முன்னே லட்சுமணா லட்சுமணா ஆ, ஆ.
அன்னையே மாமி மார்க்கி அடிபணிந்து அனுப்பிவாரே. அந்த நன்றியே மறவேன் தம்பி லக்ஷ்மணா சொல்லை கேளாய் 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 கேளாய்.
நன்னையே மரபை தம்பி லட்சுமணா சொல்லை கேளாய் லட்சுமணா லட்சுமணா ஆ, ஆ, ஆ.
லக்ஷ்மணா, நான் அரண்மனை சென்று மாமி மாரத்திலே குடும்பராக வதை சென்று விடைபெற்று வர வேண்டும். ஆக நான் சொல்வதை கேள்.
ஆகட்டும் தாயே.
உண்மை துணை போவென்றே உற்றாரோ தந்தாரோ சொல் லட்மணாரே.
உமதுணை போவென்று உத்தாரோ சொல் லட்சுமணாரே.
தம்பி என் மீதிலே உனக்கு என்ன செல்லும் லட்மணாரே.
என் மீதிலே உனக்கு என்ன பஞ்சமுண்டோ சொல்லு லட்சுமணாரே.
அத்தை காகுசலைக்கும் அடிபணிந்து வாரே தம்பி லட்மணாரே.
அத்தை காதேசகிட அடிபணிந்து வாரே தம்பி லட்சுமணாரே.
எனது மாமிக்கும் மாத்தரைக்கும் வார்த்தை சொல்லி வாரே தம்பி லட்மணாரே.
மாமி மார்மூவரிடம் மலரடி பணிந்து வாரே லட்சுமணாரே.
எனது மாமி மார்க்கு மூவருக்கும் மலரடி பாணிந்து வாரே லட்மணாரே.
மாமிமார்கள் மூவரிடம் மலரடி பணிந்து வாரேன் லட்சுமணாரே.
குரு வசிஷ்டர் குலகுருவாகிய வசிஷ்டர் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா.
தம்பி கூறு அடிபணிந்து பாரே தம்பி லட்மணாரே.
குலகுருவான சரிடம் மலரடி பணிந்து வாரேன் லட்சுமணாரே.
லட்மணா, நான் அரண்மனை சென்று மாமிமாரிடத்திலேயும் குலகுருவாகிய வசிஷ்டரையும் விடைபெற்று வருகிறேன்.
தாயே, ஆகட்டும் தாய்.
தாங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நாம் என்ன செய்ய வேண்டும் தாய்?
எனது தந்தை தனக மகாராஜனுக்கு சீதனமாக கொடுத்தார்களவா கார்மேக ரதம்.
ரதம்.
அந்த ரதத்தை அலங்காரம் செய்து அவர் அயோத்தி வெளி வடக்கு வாசலில் பாட்ட வேண்டும்.
ஆகட்டும் தாய்.
அந்த ரதத்தை எப்படி அலங்காரம் செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி தாயே அதான் அலங்காரம் செய்ய வேண்டும்?
சொல்கிறேன். தம்பி வேடிக்கை காய் தேர்வரியை விளக்கணி ஜோடிப்பாயே லட்மணாரே.
தம்பி வேடிக்கையாக அலங்கரித்து வைப்பாய் தம்பி லட்சுமணாரே.
முத்தேராதனை மெய்குடனே சோடிப்பாயே லட்மணாரே.
முத்தையாள வேடிக்கையா சோடிப்பாயே லட்சுமணாரே.
தங்கராகத்தை தன்னை தயவுடனே சோடிப்பாயே லட்மணாய.
தன்னை அலங்கரித்து வைப்பாய் தம்பி லட்சுமணாரே.
லட்மணா, கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்து அயோத்தி வடக்கு வாசலில் பாட்டுவார்.
தாயே,
நான் மாமி மார்க்கத்திலும் குழுவாரி வதை சென்று விடைபெற்று சீக்கிரமாக வந்து சேர்கிறேன்.
ஆகட்டும் தாய். அது சீக்கிரமாக மாமிமாரத்திலே விடைபெற்று வாருங்கள் தாய். தாங்களுக்கு சீதனமாக கொடுத்த உங்களுடைய தந்தை கனகராஜன் மகள் சீதனமாக கொடுத்த கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்து அயோத்தி வரை வடக்கு வாசலில் நிப்பாட்டுகிறேன் தாயே. அப்படி ஆகட்டும் தாய். அது சென்று வருகிறேன் தாய்.
எவ்வளவு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கிறார்.
அடே அப்பா,
இந்த வனமெல்லாம் எப்பொழுது காணப்போகிறேன் தாயான விளங்கிக் கொண்டிருந்தது. அந்த வரமாகப்பட்டது இன்று வலித்திருக்கிறது. நீங்களும் வரீங்களா?
எல்லாம் தான் சேர்ந்து போகணும்.
நீங்களும் வரணும்ப்பா, ஆனா போக முடியாது. மாமிமார்களை வரவழைத்து சீக்கிரமாக விடைபெற்று செல்ல வேண்டும். அத்தை
மாமி மறந்தோமே சீதாதேவி, மாமி மறந்தோமே,
மாமி வந்தாரே சீதாதேவி, மாமி வந்தாரே,
மாமி மறந்தோமே சீதாதேவி, மாமி மறந்தோமே.
மாமிமார் வந்தாரே ஏராளமாக,
மாமி மறந்த அரமனை விட்டுமே,
மாமிமா வந்தாரே ஏராளமாகவே.
மாமி மறந்த அரமனை விட்டுமே.
மாமிமா வந்தாரே சீதாதேவி மாமிமா வந்தாரே.
அத்தை, உங்களுடைய பாதார விந்தங்களுக்கு உங்களுடைய மருமகள் அம்மா சரணம் சரணம் அம்மா, மாமி மாறு தாயே சரணம் அம்மா.
சீதா
சரண சரணமம்மா மாமி மர தாய சரணமம்மா.
அம்மா சரணம் சரணம் என்று சாய்ந்த திருமொழியை,
சரண சரணமென சாஞ்ச திருமுடியே,
சரணம் சரணம் என்று சாய்ந்த திருமொழியை,
சரண சரணம் என்று சாஞ்ச திருமுடியே.
சரணம் சரணம் அம்மா, மாமி மாறு தாயே சரணம் அம்மா.
சரண சரணமம்மா மாமி மர தாய சரணமம்மா.
அம்மா சிந்தை மகிழ்ந்தடியாய் ஒரு வரம் செவ்வாய்
சின்னமகை நடியா ஒரு மரம் தந்தையம்மா.
நீங்கள் சந்தோஷமாக ஒரு வரும் தந்தை அனுப்பும் அம்மா. அத்தை, உங்களுடைய பாதார விந்தங்களுக்கு உங்களுடைய மருமகள் வணங்குகிறேன் அம்மா.
அம்மா என்றைக்கு சுகமங்கலமாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
தாங்கள் எல்லாம் அரண்மனை இருக்கும் பொழுது உங்களுடைய மருமகள் எந்த குறையில்லாமல் அயோத்தியில் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா, என்றைக்கும் இல்லாமல் அன்போடு பண்போடு பாசத்தோடு அத்தே மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து வரணுமே அத்தேன்னு கூப்பிட்டு இருக்கியே.
தாங்கள் எதற்காக அழைத்த தெரியுமா அத்தை? சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தியா?
ஆமாத்த, அதாவது நானும் எனது நாயகன் ஏகாந்த செல்வ சப்பரம் கொடுத்தல் செய்ததற்கு பொழுது சீதா உனக்கு என்ன பொருள் மீது ஆசை என்று கேட்டார் உன் பெரியம்மை.
என்னம்மா செய்தி? சரி
சாமி, நமது அயோத்தியில் அனைத்து செல்வங்களுமே நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தாங்கள் என் அருகில் இருக்கும் பொழுது எனக்கு எந்த பொருள் மீது ஆசை என்று சொன்னேன்.
சரி.
அதற்கு சொன்னேன், அம்மா சுவாமி, அதாவது எனக்கு எந்த பொருள் மீதும் ஆசை இல்லை. முன்னமே சேர்த்தம் அல்லவா அந்த பஞ்சவடி தீர்த்தம் பர்ணசாலை ரிஜுமத்தினிமார்கள் வால்மீகி ராத்திரம் அந்த கன்னிமார் கூட்டம் மறுமுறையும் பார்க்க ஆசை என்று சொல்லி வர வர கேட்டிருந்தேன். அந்த வரமாகப்பட்டது இன்று வலித்திருக்கிறார். ஆகினால் நான் வனத்துக்கு சென்று வருகிறேன். தாங்கள் வழிகொடுத்த அனுப்புங்கள் அத்தை. அம்மா வனத்துக்கு போய் வாரே மாமி மாறி வனத்துக்கு போய் வாரே.
மனத்துக்கு போய் மாறே மாமி மாறே, மனத்துக்கு போய் மாறே,
அம்மா வனத்துக்கு போய் வாரே இனத்தை இளையருடன்,
வனத்துக்கு போய் மாறே வனத்தர வேடி,
வனத்துக்கு போய் வாரே இனத்தை இளையருடன்,
வனத்துக்கு போய் மாறே இனந்தனோடு.
வனத்துக்கு போய் வாரே மாமி மாறி வனத்துக்கு போய் வாரே. விடை கொடுத்த அனுப்புங்கள், நான் சென்று வருகிறேன் வனவேடி.
அம்மா சீதா, நீ தெரிஞ்சுதான் பண்றியா இல்ல தெரியாம பண்றியா?
சொல்லுங்கள் அத்தை.
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என்ன பண்றேன்?
இப்ப 5 மாசம் கர்ப்பிணியா இருக்கிற நீ தேரு அது ரதத்துல ஏறி போகும்போது ரதங்கிறத குலுங்கி ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என் பேரை குழந்தை எப்ப நான் கண்ணில் பாக்குறது?
ஆமா அத்தை, எந்த ஆபத்தும் நேரா. அதாவது வனவேடிக்கை பார்க்க வருகிறேன் என்று சொல்கிறேன். அதாவது நீயும் 5 மாதம் கர்ப்பமாக இருக்கிற வனவேடிக்கையெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாப்பா.
அத்தை, எனக்கு துணையா யார் வர்றாரு தெரியுமா?
யாரு வர்றாங்க?
ஒரு சின்ன தம்பி எப்படி பெருமாள் வர்றாரு.
அட சின்ன பையன் வர்றானா?
ஆமா, ஆகையினால் எனக்கு எந்த ஆபத்தும் நேராது. தாங்கள் வழிகொடை தடுப்பங்கள். சீக்கிரம் சென்று வனவேடிக்கை எல்லாம் பார்த்துவிட்டு சீக்கிரமாக அயோத்திபுரம் வந்து சேர்கிறோம்.
ஆகட்டும் அம்மா. பெரிய பையனை கூட சின்ன பையன் கொஞ்சம் விகரமான பையன் பத்திரமா கூட்டிட்டு வருவேன்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் நீ வனத்துல போய் கண்டதை திங்க கூடாது.
ஏன்?
ஏன்னா நீ கர்ப்பிணியா இருக்கிறீல்ல.
அது இப்ப இந்த மாசத்துல எல்லாம் மாம்பழம் நிறைய காய்ச்சிருக்கும், அன்னாசி பழம், இந்த பப்பாளி பழம் எல்லாம் இருக்கும்.
ஆமா. ஐயா அதெல்லாம் திங்கவே கூடாது.
ஏன்?
அது தின்ன கர்ப்பம் கலைஞ்சிரு.
நீங்க குழந்தை பெற்றதுனால தெரியுது, நான் இப்பத்தானே, அதனால இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா?
ஆமா ஆமா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரி
எது திங்கணும் எது திங்க கூடாதுன்னு எல்லாம் விவரமா கேட்டுதான் நீ திங்கணும்.
சரி அத்தை, நாங்க போயிட்டு வர்றோம்.
போயிட்டு வாங்க. சின்ன பையனை காணாமா
நான் வந்துட்டு இருக்கிறேன்.
அம்மா.
மகனே, ரெண்டு பேரும் வனத்துக்கு போறீங்களாமா?
ஆமா ஆமா
அந்த சீதாதேவி வந்து 5 மாசம் கர்ப்பிணியா இருக்கிற மகனே, ரதத்துல வந்து ரதத்தை பார்த்து ஓட்டணும்.
ஆமா. சரி சரிம்மா.
அந்த கல்லு முள்ளெல்லாம் இருக்குமில்ல, அந்த குண்டு குழியிலெல்லாம் பார்த்து மெதுவா இறக்கி மெதுவா ஓட்டணும்.
ஆமா, மெதுவா கூட்டி போய் மெதுவா வனவேடிக்கை பார்த்து கூட்டி வரமா.
பக்கமா போயிட்டு பக்கமா வர மகனே.
ஆமா
ஏன்னா என் பேரன் குழந்தைகள் நான் கண்ணுல பார்க்கணும்.
ஆமா, உனக்கு ஆசை இருக்கணும் இல்ல?
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் நான் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிட்டு, உங்க உங்க பேர குழந்தைகளை பார்த்தா தான் நானே சந்தோஷமா இருப்பேன்.
ஆமா, எங்களே பார்க்காத உனக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதை தூக்கி கொஞ்சம் விளையாடலாமா? நான் சந்தோஷமா கூட்டி போய் வனவேடிக்கை பார்த்துட்டு கூட்டி வரமா? போய் வாமா.
போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வா.
எப்பனா மாமி மரத்திலே குழு குழுவாக வதிச்சிடத்தில் விடைபெற்று விட்டு விட்டேன்.
அம்மா தாயி, விடைபெற்று வந்து விட்டாயே தாயே.
ஆர்மியை விரதத்தை அலங்காரம் செய்து விட்டாயா?
தாங்களுக்கு சீதனமாக கொடுத்த கார்மேக ரதத்தை அலங்காரம் செய்ய அயோத்தி வடக்கு வாசலில் நிறுத்திருக்கிறேன் தாய்.
எப்படி ஒரு அற்புதமாக அலங்காரம் செய்து அயோத்தி வடக்கு வாசலில் பாட்டி வைத்திருக்கிறார்.
உண்மையாகத்தான் தாய்.
புறப்படுவோமா?
புறப்படு தாயை, போகலாமே.
ஜானகியான சீதை தானவள் எழுதி நின்று இப்ப தானங்கோ பார்க்க வென்றேன் கபுள் செய்யால் பாதம் போற்றி. ஆ போற்றி போற்றி.
ஜானகி அனமாதே
அழகோரிசிகள் காணும் ஆருண்யம் தன்னை காண இப்ப தானமை எழுந்து நின்று ஏறினேன் ரதத்தின் மீது. லக்ஷ்மணா
ஏறினே ரதத்தில் மீது லட்மணா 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 லட்மணா.
லட்சுமணா, ரதத்திலே அமர்ந்து விட்டு புறப்படுவோமா?
தாயே பிறப்பு தாயை போகலாம்.
சென்று வருவோம்.
ஆகட்டும் தாயே.
சீதலட்சுமி மாது சிரோன்மணி தெருவிலே நின்னானே என் அம்மா தேர்விலே நின்னானே.
சீதாலட்சுமி மாது சுருள்மணி தேர்வதிலேறினாலே என் அம்மா தேர்வதிலேறினாலே.
எங்க சீதலட்சுமி மாது சிரோன்மணி தெருவிலே நின்னானே என் அம்மா தேர்விலே நின்னானே.
அம்மா சீதாலட்சுமி மாது சுருள்மணி தேர்வதிலேறினாலே என் அம்மா தேர்வதிலேறினாலே.
இப்போ எது காரியம் என்றும் மனதிலே எகிதையங்காமை என் அம்மா எகிதையங்காமை.
ஏதுகாரிய என்று மனதினில் எங்கிதையங்காமல் என் அம்மா எங்கிதையங்காமல்
இப்போ சோதை போல நடந்திட்ட காரியம் போதையறியாமை என் அம்மா தோகையறியாமை.
சோதமலை நாம் நடந்திடுகாரியோ தொகையறியாமல் என் அம்மா தொகையறியாமல்
அந்த பாதை பேசிய ராவண தங்கையை வைத்திட ஜானகியா என் அம்மா வதைத்திட ஜானகியா. முத்து மார்பில் அணைத்த பதுக்கமா புள்ளினரை கிடமும் என் அம்மா முள்ளினரை கிடமும்.
முத்தமார்பில் அணைந்த பதிக்கமு முழுந்திடாமல் ஏனையா முழுந்திடாமல்
அந்த கொத்த மோகன மாலைய செய்திட கொந்தல ஓடி மேல என் அம்மா கொந்தல ஓடை மேல.
குத்தமாயம் இல்லை குந்தரை ஓலை மின்ன ஏனையா குந்தரை ஓலை மின்ன
அந்த சீதா லட்சுமி மாதத்திருள் மணி தேர்மிதிலேறினாலே என் அம்மா தேர்மிதிலேறினாலே.
சீதாலட்சுமி வாது சிறுமணி தேர்விலேறினாலை ஏனையா தேர்விலேறினாலே.
அந்த ஏது காரியம் என்றும் மனதில் எங்கிட்ட எங்காமை என் அம்மா எங்கிட்ட எங்காமை. லட்சுமணா, நாம் அயோத்தி விட்டு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது அயோத்திபுரி நாட்டு மக்களை எல்லாம் பார்த்தாயா?
தாயே இருக்கின்ற பொழுது பார்த்தால்
அயோத்திபுரி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திரனுடைய தம்பி இளைய பெருமாளும் அவர் துணையார் சீதாதேவி வனவேடிக்கை பார்க்க செல்கிறார் என்று இந்த வீதியில் ஒரு வேப்பிலை தோரணம் கட்டி நாம் இருவரையும் வழியனுப்பதற்காக எவ்வளவு ஒரு மணமகள் சொல்ல வந்திருக்கிறார்கள் பார்த்தாயா?
உண்மையாகத்தானே, உண்மையாகத்தான் தாயே.
சீக்கிரமாக அயோத்திபுரி நகரத்தை விட்டு புறப்படுவோமா?
பிறப்பு தாயை போகலாமே.
சென்று வருவோம். தேனடந்து வீதியில் சிங்காரம் பாராங்க.
தேவனந்து வருகின்ற வீதியில் சிங்கரமான
நடந்து வருகின்ற வீதியில் சிங்காரம் பாராங்க.
நடந்து வாருகின்ற வீதியில் சிங்காரம் மாறா,
இந்த வீதிகள் தோறும் வித விதமாகவே,
வீதிகள் தோறும் வீத வீதமாகவே,
இந்த வீதிகள் தோறும் வித விதமாகவே,
வீதிகள் தோறும் வீத வீதமாகவே,
அங்கே நற்பண்ண தேரை என்னுடன் நடத்த,
பல சீரையும் சீரோடு நடத்தவே,
அந்த நற்பண்ண தேரை என்னுடன் நடத்த,
பல சீரோடு நடத்தவே,
அந்த நடத்தி வருகின்ற வீதியில் சிங்காரம் பாராங்க.
நடந்து மாறுகின்ற வீதியில் சிங்காரம் பாரா,
அந்த வீதிகள் தோறும் வித விதமாகவே,
வீதிகள் தோறும் வீத வீதமாகவே.
இந்த வீதிகள் ஒரு வித விதமாக. அயோத்திபுரி எல்லை கடவுளாக தேர சாணம் முறிந்து விட்டது என்படா. ஆகினால் வனவேடிக்கை பார்க்க செல்ல வேண்டது என்படா.
தாயே, தேராச்சாகப்பட்டது முறிந்து விட்டு என்று கண்கலங்கிறாயே தாய். தாய்
அயோத்திபுரி எல்லை கடவுளாக தேர சாணம் முறிந்து விட்டது. ஆகினால் நாம் இருவருக்கும் என்ன ஆபத்து நேரம் போகிறதோ தெரியவில்லை.
தாய், ஆகையினால்
ஆகினால் ஐயோ ஒரு காலத்தில் அதந்திடோர் அதன் தானி இந்த பையனே சொடிந்து இந்த பாரிலே விழுந்ததையோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஒரு காலத்தில் அசைந்திடார பையவே நின்றதேறி பரநில்ல சுடையதே ஐயோ.
தாயே
நாம் அயோத்திபுரி எல்லை கடவுளாக தீரத்தாழ்ந்து விட்டுவிட்டார்.
முறிந்து விட்டது.
இது இருவருக்கும் செய்யணும் போல் தோடுதான்.
என்ன வார்த்தை சொல்கிறாய் தாய்?
ஆமா லட்சுமணா,
அயோத்திபுரி விட்டு கிளம்பும் போது தேராகப்பட்டது அச்சு முறிந்து விட்டது. நம்ம இருவருக்கு சகனம் என்று சொல்கிறாய் தாய். இது சகனம் இல்லை தாய்.
வனவேடிக்கை பார்க்க செல்ல வேண்டும் லட்சுமணா.
நம்ம மனவேலைக்கு பார்க்க போகும் சந்தோஷத்திலே நானோ ராமதயானம் செய்யவில்லை, நானோ கணபதி பூஜை செய்யவில்லை, நீங்களோ ராமதயானம் செய்யவில்லை தாயே.
ஆமா
அந்த கணபதி பூஜை செய்யாத காரணத்தினால் இந்த தேராகப்பட்டதோ அச்சு முறிந்து விட்டது தாய்.
லட்சுமணா, அயோத்திபுரி எந்த காரியத்தில் இருந்தாலும் நானும் ராமதியானம் செய்ய மறப்பதில்லை, தாங்களும் கணபதி பூஜை செய்ய மறப்பதில்லை.
உண்மையாகத்தான், உண்மையாக
இங்கு வடவேடிக்கை பார்க்க செல்கிறோம் என்ற சந்தோஷத்தில் நான் ராமதியானம் செய்ய மறந்துவிட்டேன், தாங்கள் கணபதி பூஜை செய்ய மறந்துவிட்டேன்.
உண்மையாகத்தான் தாய். சந்தோஷத்தை வந்துவிட்டோம், மறந்து விட்டோம் தாய்.
ஆகையினால் தான் தேரச்சாடு முடிந்துவிட்டது என்று சொல்கிறீர்கள்.
உண்மையாகத்தான் தாய்.
அப்படியாக நான் ராமதியானம் செய்து முடிக்கிறேன், தாங்கள் கணபதி பூஜை செய்து முடியுங்கள்.
செய்து வாருங்கள். ஆகட்டும் தாய். அப்படி ராமதயானம் செய்யும் போது கணபதி செய்யும் பொழுது அந்த தேராகப்பட்டது முறிந்த தேராகப்பட்டது மீண்டும் பொறிந்து விடும் தாய்.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும் தாய்.
சுவாமி, இந்த ஒழித்து வளர்ச்சி மீண்டும் பொருத வேண்டும். வனவேடிக்கை பார்ப்பதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் சுவாமி, அருள் புரிய வேண்டும். என்ன செய்ய போற உடத்தி வாசிங்கே ராமராம.
என்ன செய்ய போறே உனது பாசிங்கிளி ராமராமா.
ஐயோ என்ன செய்ய போறே உனது வாசிங்கே ராமராம.
என்ன செய்ய போறே உனது பசுங்கிளி ராமராமா.
ஐயோ எல்லை கடல இருந்த தோடித்தனே ராமராம.
அப்ப என்ன செய்ய போறே உனது பசுங்கிளி ராமராமா.
ராமா. ஐயோ முன் செய்த தீவினை முடிந்தானே எங்களும் ராமராம.
அப்பா முன் செய்த தீவினை முடிக்காயுந்தனே ராமராமா.
சுவாமி முன் செய்த தீவினை முடிந்தானே எங்களும் ராமராம.
அப்பா முன் செய்த தீவினை முடிக்கிறேன் ராமராமா.
சுவாமி கரியமர் பாதம் கனலை வரைந்திடும் ராமராம.
அப்பா என்ன செய்ய போறே அது செய்ய போறே ராமராமா.
ராமா. ஐயோ மரிகரி மல்கிரம் அடிநாவில் துடித்தேனே ராமராம.
அப்பா என்ன செய்ய போறே உனது பாத்துக்கிளி ராமராமா.
அந்த நரிகரி மல்கிரம் அடிநாவில் துடித்தேனே ராமராம.
என்ன செய்ய போறே உனது பாத்துக்கிளி ராமராமா.
அங்கே நாரண பாதத்தை நம்பி வருகை ராமராம.
என்ன செய்ய போறே அது செய்ய போறே பரசுராமா.
ராமா. இப்ப தோரண வாழை துணித்தாய் முறிந்தனே ராமராம. ஐயோ கள்ளை பெண்ணாக்கிய காரணரே ராமராம.
ஐயோ கள்ள பெண்ணாக்கிய காலமருகி ராம ராம.
அங்கே நரிகரி மல்கிரபடி நாவில் துடித்தேனே ராமராம.
ராமா மந்திராரி நபி மறுபேரோ ராம ராம.
ராமா. ஐயோ தோரண வாழை துணித்தாய் முறிந்தனே ராமராம.
ஐயோ தோரண
ராமா.
ராம ராம.
இதனக்கரை புட்டிய நகித்திரோட்டையா மைத்தோடாங்க.
அச்சர மூர்த்தி இலங்கி நோட்டையோ பரசுராமே.
இதனக்கரை புட்டிய நகித்திரோட்டையா மைத்தோடாங்க. ராமா ராமா.
ராமா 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 ராமா.
அம்மா தாய், இப்பொழுது நீங்களோ ராமதயானம் செய்து வந்தேன், கணபதி பூஜை செய்து வந்தேன்.
லட்சுமணா,
நான் இருவரும் இப்பொழுது பூஜை செய்து பொரிந்துவிட்டது தாய்.
ஒடிஞ்ச உணர்ச்சி மீண்டும் புரிந்துவிட்டது.
புறப்படும் தாயை போகலாமே.
புறப்படுவோமா? புறப்படுவோம். அயோத்தி நகரும் வீட்டி ஆனதோர்
அயோத்தி நகராவிட்டு ஆனதொரு மங்கை பார்க்க.
அயோத்தி நகரும் வீட்டி ஆனதோர்
அயோத்தி நகராவிட்டு ஆனதொரு மங்கை பார்க்க.
வையகத்தை ஆளும் சீதா பணம் தானே சாரி போரா.
பொய்யகத்தை ஆளும் சீதா மனந்தாதில் சாரி போரா.
அந்த எட்டிசையும் ஏவாடைத்த ஸ்ரீராமருடன் தேவி நானும்
எத்திசை பேரோடே செய்த நமருட தேவியானே.
அந்த முத்துமாடி ஏறி ஏறி மெய்குழலாசாரி போரா.
முத்துமாரி தேரிலேறி மெய்கூடாச்சாரி போரா.
இந்த பாங்கான ஏறி ஏறி அரிமகள் சாரி போரா.
பாகான தேரிலேறி பாவி மகள் சாரி போரா.
இந்த சித்திரமாணி ஏறி ஏறி சிறப்புடனே சாரி போரா.
அசித்திரமாணி தேரிலேறி சிறப்புடானே சாரி போரா.
அந்த ஆங்கார வீரமோட இரசை தசைந்திரங்க
ஆங்கான தேரிலேறி அசந்த சந்தி தேர்கூடுங்க.
நல்ல முத்துமணி தேவி ஏறி
முத்துமணி தேரிலேறியே
மெய்குடலாய் சாரி போரா.
மெய்குலனா சாரி போரா.
அந்த பாங்கார தேவி ஏறிங்க
பாக்கான தேரிலேறி
எங்க பாரிமகள் சாரி போரா.
பாவி மகள் சாரி போரா.
வையகத்தை ஆளும்
ஐயோ வையகத்தை ஆளு சீதா
இந்த வனத்தடி சாரி போரா.
வளந்ததில் சாரி போரா.
இந்த வனத்தடி சாரி போரா.
வளந்ததில் சாரி போரா.
அந்த சித்தமாணி தேரிலேறிங்க
மணி தேரிலறி
சிறப்புடனே சாரி போரா.
சிறப்புடனே சாரி போரா.